சார் வணக்கம். சத்யா தான் எனக்கு வேலைங்க. வந்து பாருங்க, ரெண்டு ஒயரில் காலை எப்படி தொங்கிட்டு இருக்குது வந்து பாருங்க. ம் ம் பார்த்தீங்களா, ரெண்டு ஒயரில் தொங்கிட்டு நிற்குது. காலையில் பிடிச்சி தொங்கிட்டு தான் நிற்குது மோட்ரு. இரும்பு பைப் மாட்டிக்கிறாங்க. இப்போ நாங்கள் எப்படி எடுக்கணும்னு பாருங்க. ஆ அப்படியே ஆடாம. சார் வணக்கம். சத்யா தான் எனக்கு வேலைங்க. பார்த்தீங்கன்னா இரும்பு பைப்பு தான் மாட்டிக்கிறாங்க. பார்த்தீங்களா, இது இரும்பு பைப்பு மறை உருட்டு வந்துருச்சு. இது பார்த்தீங்களா, ஒன்றரை பைப்பு மறை உருட்டு வந்துருச்சு. போரு ஆறு அடிங்க. வந்து பாருங்க, ரெண்டு ஒயரில் காலை எப்படி தொங்கிட்டு இருக்குது வந்து பாருங்க. ம் ம் பார்த்தீங்களா, ரெண்டு ஒயரில் தொங்கிட்டு நிற்குது. காலையில் பிடிச்சி தொங்கிட்டு தான் நிற்குது மோட்ரு. இரும்பு பைப் மாட்டிக்கிறாங்க. இப்போ நாங்கள் எப்படி எடுக்கணும்னு பாருங்க. ஆ அப்படியே ஆடாம முடியும். மேலே வந்துட்டு கீழே போயிருக்குது, இழுத்துட்டு போயிருக்குது. ஆ மேலே வந்துட்டு கீழே போயிருக்குது. ஆ கொஞ்சம் ஏமாந்துன்னா கையங்கால கட் பண்ணிட்டு போயிரு. ஆமாம், அதான் ஜாக்கிரதையாக தான் நின்று வேலை செய்யணும். ஆ ரெண்டே இப்போ மூணாயிரம் இருக்க வேண்டியது ரெண்டு பேரில் தொங்குது. ஒன்று அந்து போச்சு. ம் ம் ப்ளூ ஒயர் கட்டு, மஞ்சள் சிவப்பு இந்த ரெண்டு நிற்கிது அப்படியே ஸ்ட்ராங்காக. போர் வந்து ஆறு அடிங்க. இரும்பு பைப்பு மாட்டணும், ஒன்றரை பைப்பு எடுத்துட்டு நம்ம வீடியோவில் போடுறோம், நீங்கள் பாருங்கள்.
பாருங்கண்ணா, மோட்டர் மேலே வந்துருச்சு. பார்த்தீங்களா? ஓட ஓட மரம் கலந்து போச்சு பாருங்க. இது ஓடிட்டு இருந்த ஓட தண்ணி ஓட ஓட கலந்து இருக்குது இந்த மரம். பார்த்தீங்களா? ஆறு அடியிலேருந்து மேலே கொண்டு வந்தாச்சு. இது பாருங்க, துண்டு பைப் மட்டும்தான் இருக்குது, மரம் ஓட இருக்குது பாருங்க. ஆ ஆ ஆளுங்க அப்படியே இருக்குங்க. ஆ அப்படி இருந்தாலும் சார். ஆ எஸ்எஸ் துண்டு தான் போட்டுக்கிறாங்க. மோட்டர் இல்லை, மோட்டர் போட அதெல்லாம் போயிடு பாரு, பூரா மா அதெல்லாம் போயிடுது. ம் ம் பாருங்க, இந்த இடம் பூராம போயிடுது பாருங்களா. இந்த இடம் பூரா போயிடுது.
சர்வீஸ் பண்ணணும்.
கரெக்டாக லாக் பண்ணி எடுக்கலைனாங்க. கீழே அந்த விழுந்துருந்தா கீழே நேரத்தில் விழுந்து வந்து இது மாதிரி கலண்டு இருக்கு.
ம் பூரா.
இந்த பூரா கலண்டு போயிரு, மோட்டர் மேலே எடுக்க முடியாது. மோட்டர் அப்படியே கிடக்க வேண்டியதுதான். ம் பாத்தீங்களா? அதனாலதான் அவர் வந்து நீங்களே வரணும் அப்படின்னு சொல்லி நிறு- நிறுத்தி வைக்கிறது காரணமே.
இது போற ரன்னிங் கேபிள் மட்டும் தாங்கலின்னா அடிச்சிருந்ததுன்னா அத்தோட கரண்ட் உள்ள போயிருக்குங்க.
ஆ பாத்தீங்களா? ஆ, எல்லாம் வேணும் பூரா தனித்தனி கலந்து போய்.
இதெல்லாம்
இறக்குறாங்களே, இறக்குறப்ப உடஞ்சிருக்குதா ஒரே
இல்ல இல்ல அது உரைச்சல், அது போர்ல எல்லா போர்லும் உரைத்தான் செய்யும். போர்ல உரையாம நாம இப்போ எல்லா போர்லும் உரையும் வரும், அது சகஜம்.
அது உடையதான் செய்யும். போற எல்லா பொருளும் உடையும்.
அது எல்லா போருமே அப்படித்தான் இருக்குங்க. என்னென்ன போய் இத்து போச்சு பாத்தீங்களா? போர் இத்து போச்சு, அதான் காரணம். இத்து இத்ததுனாலதான் பூரா ஓட்டை வந்துருச்சு பாருங்க. இது பூரா நீங்க மாற்றி போடணும், மாற்றி ஆகணும்.
மாத்திட்டாங்க.
சர்வீஸ் விட்டுரும் வேலை முடியும்.
ம் பாத்தீங்களா?
சர்வீஸ் ஆகிப்பா.
சர்வீஸ் கொடுத்து நல்லா நீட்டாக மாற்றி கொடுங்க, சரிங்களா?
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்து என்னென்ன பண்ணணும்.
இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க உடனே யூடியூப் சேனல் நம்மளை பாருங்க. போர்வெல் டாக்டர்னு உடனே நம்ம செல்லில் வரும்.
சரி சரி சரி.
பார்த்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா வந்து நீட்டாக யாருக்கு தான் சொல்லுங்க, வந்து செஞ்சு தர்றோம், சரிங்களா? ம் ம்
சத்தியிலிருந்து பேசுகிறேங்க. காலையில் மோட்டார் கழட்ட வந்தாங்க. கழட்டணுன்னா அது கேபிள் ஒயரோட போயிடுச்சு கீழே. நான் உடனே ஃபோன் பண்ணேன், நீங்கள் தான் வந்து எடுத்து கொடுக்கணும்னு ஃபோன் பண்ணேன். அது ரெண்டு ஒயரில் தான் இருந்துச்சு, மூணு ஒயர் கூட இல்லை, பாதி வரைக்கும் ரெண்டு ஒயர் தான் இருந்துச்சு.
ம் ம்
நீட்டாக வந்து அருமையாக, நானும் கூட சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன், என்ன ஆகுதோ ஏதாகுதோன்னு.
ஆ
அழுங்க அப்படி நீட்டாக அருமையாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
ம்
யாராவதுக்கு இந்த மாதிரி ஆனால் கூட இந்த நம்பரை வச்சு நான் கூப்பிட்டு அவங்கள இவங்களை வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லுவேன். நான் சப்போ ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன்.
ம்
அருமை அருமையாக எடுத்து கொடுத்துட்டாங்க. நானும் கூட எதிர்பார்க்கல, நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம் சரி பாருங்கண்ணா, வேலை முடிஞ்சுது. நாங்கள் அடுத்த வேலைக்கு புறப்படுறோம். போயிட்டு வரோமுங்க. எதா இருந்தாலும் கூப்பிடுங்க, வந்து நாங்கள் எடுத்து தர்றோம். நம்ம சேனல் யூடியூப் சேனல் பாருங்க, போர்வெல் டாக்டர்னு போடுங்க, உடனே நம்ம சேனல் வரும்.
கண்டிப்பாக கூப்பிடுவேன் நான்.
நீங்க பார்த்து கூப்பிடுங்க. நீட்டாக போர்டில் போர்டில் என்ன பிரச்சனை கண்டிப்பாக கூப்பிடுறேன், நீங்கள் கூப்பிடுங்க. சரி, போயிட்டு வரேங்க.
ம்.